ஊட்டி வரைக்கும் வந்து எங்கள் ஊரில் வந்து கோழி சாப்பிட்ணுன்னு இருக்குது. மீன் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு நல்லது தான். நாங்கள் 3 பேர் வந்து 6 பேர் சமம். அப்படிதானே யோசிக்கிறாங்க.
தேவயானி நினைக்கிறா நம்மளை பாராட்டுறாங்களா இல்லை கலாய்க்கிறாங்களா?
ஊட்டியில் போய் உயிர் போன நாக்குக்கு இங்கே வந்து புத்துயிர் கொடுக்குறாங்க. புத்துயிர் கொடுக்குறாங்க. எங்கள் வீட்லேயும் தேவயானியும் சேர்ந்து அட்டை காசுங்க குழம்பு விறகு வேலை செஞ்சுருக்காங்க.
ஊட்டிக்கு போயிட்டு வந்து செம்ம டயர்டுங்க. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கும். நம்ம பசங்களுக்கெல்லாம் அந்த கோழி வாத்து அந்த சுக்கு பந்துக்கெல்லாம் நம்ம வர்க்கி போட்டுருவோம்.
ஒரு பாயிண்ட் அவங்களுக்காக வாங்கி வந்திருக்கோம். வந்து ஓடியா வா, வந்து வா, ஓடியா சுக்கே. ஹாய் பந்து, பந்துக்கெல்லாம் வறுக்கி பாருங்க.
சார்லி
ஆ ஏத்தும்பா, நீ ஏத்தும்பா, நீ ஏத்தும்பா, நீ ஏத்தும்பா, இரு, நீ ஏத்தும்பா, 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 வந்து ஏத்தும்பா, பந்து வந்து சாப்பிடு போ.
சார்லி எடுத்தோ சின்ன சார்லி எடுத்தோ.
சார்லி பிடிக்கல போகுது.
ஆ ஃபுல் எலும்பு சாப்பிடுவார். ஆனால் ஃபர்கி சாப்பிட்றது ஃபஸ்ட்டு அவருக்கு.
கோழி சாப்பிட போகுது எல்லாத்தையும்.
அப்போ சாப்பிடுவார் பேர் வந்து அவருக்கு நொறுக்கி போடணுமா?
வா, வாத்து கோழிக்கெல்லாம் இருக்காங்க. அதுவும் சாப்பிட சாப்பிட ஆமாம், வா எடு.
நீ சாப்பிட தானும் சாப்பிட தன்னை சாப்பிடுவாரு.
அழகாக சுக்கு எத்து போயிடுச்சு பத்தியா?
ஏய்
சுக்கு எத்து போயிடுச்சு.
போ, நீங்கள் போய் வாத்து வெயிட் பண்ணுறாங்க.
ஏய் சுக்கு போ போ வா.
சிக்கு கொண்டு போட்டுருங்க, விட்ருங்க, அவ்வளோதான்.
ஓகே, ஊட்டி வரைக்கும் கோழி சாப்பிட்ணுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஊட்டி வரைக்கும் வந்து எங்கள் ஊரில் வந்து கோழி சாப்பிட்ணுன்னு இருக்குது.
சிக்கு ரொம்ப மோசம்டானா நீ.
வாங்க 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 வா, இந்தா இந்தா. அங்கே இருக்கு பாரு. எத்து முடியா? இரு,
உடச்சி கொடுங்க, எல்லாம் சாப்பிட மாட்டேங்குதுல்ல.
இந்தா போ, ஏத்துமா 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 ஏத்துமா. இந்தா ஆ போ, ஏத்தும் போ, ஏத்தும் போ, ஏத்தும் போ.
நீ கிளம்பு.
வந்து வா, வந்து வந்து சாப்பிடுங்க. பந்து அங்கே சாப்பிடுக்காரு.
சாப்பிடு சாப்பிடு.
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு. பந்து வந்து ஒரே ஒரு குட்டி போட்டிருக்குங்க. ஏ 4 குட்டி போட்டிருந்து நாங்கள் போயிட்டு வரதுக்குள்ள 3 யாரும் தூக்கிட்டு போட்டாங்க. ஒரே ஒரு குட்டி தான் இருக்குது. ஆள் பாருங்க, இவருக்கு மாரி தான் நாங்கள் பேர் வைக்க போகிறோம்.
லியோ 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 வச்சிடலாமா?
இதுமாரி தான் பேர் வைக்க போகிறோம். ஆஹா, பேர் வந்து நாங்கள் மாரி தான் வைக்க போகிறோம். வா வா. ஓகே, இந்தா எல்லாம் சாப்பிடுவோம். ஓடி வா வா வா. என்ன நாட்டு வாத்தை காணோம்? நாட்டு வாத்தெல்லாம் குளத்துல இருக்காங்க.
சார்லி, சார்லிமா.
இந்தா, இன்னொன்று சாப்பிட்றியா? போ போ. இந்தா சார்லி, இந்தா சார்லி, வா. இந்தா. பொறுமையா பொறுமையா வரும். ஆ போ. வா பந்து வா வா.
வந்துதா வந்து.
சாப்பிடல என்னமா சாப்பிடுக்கா? ம், எது போ எது போ.
எல்லாரும் ஹாப்பி ஆயிட்டாங்கப்பா.
பாத்தியா, எல்லாருக்கும் ஊட்டி வரைக்கும் போட்டாச்சு.
எல்லாரும் ஸோ ஹாப்பி.
ஆனால் ஊட்டிக்கு போய் நாக்கில் உயிர் போயிடுச்சு. ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு விட்னா செய்றீங்களா இல்லையா?
அப்பா நான் செய்கிறேன்ப்பா உனக்கு. அப்பா காரஞ்சாம நான் செஞ்சு தரேன்ப்பா உனக்கு.
ஓகே, தேவயானி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன இருக்குது? சூப்பராக இருக்க போகுது. அப்போ என்ன செய்ய போகிறீங்க?
போய் மீன் பிடிச்சிட்டு வாங்க, வாங்க வேணாம், பிடிச்சிட்டு வாங்க.
ஆ ஆ
அப்புறம் நாட்டுக்கோழி.
ஆ
ஓ, நம்ம ஒரு நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி அடிச்சிடுவோமா?
நாட்டுக்கோழி அடிச்சிடலாம்ப்பா.
சரி, ஒரு நாட்டுக்கோழி மீன் நானே பிடிச்சி வந்துடுறேன்.
ம்,
அப்போ நீங்கள் நாட்டுக்கோழி ரெடி பண்ணிட்டே இருங்க, நான் அதுக்குள்ளே மீன் பிடிச்சி வந்துடுறேன்.
ஆமாம், வாங்கக்கூடாது. சரி,
ஃப்ரெஷ்ஷான மீன். என்ன பண்ண போகிறீங்க மீன்?
மீன் வறுவல் பண்ணலாமா? ஓகே தானே?
ம் ஓகே.
மீன் வறுவல், நாட்டுக்கோழி தொக்கு,
மீன்
தொக்கு, மீன் குழம்பு.
மீன் குழம்பு பண்ணிடலாம்.
குழம்பு பண்ணிடலாம்.
ஆ சரி, ஒயிட் ரைஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஊட்டிக்கு போய்ட்டு வந்து சாப்பாடு வந்து ஒரு சில இடத்துல தான் சாப்பாடு நல்லா இருந்தது, மற்ற சில இடத்துல சுத்தமாக நல்லா இல்லை. இன்றைக்கி சூப்பரான சாப்பாடு தேவயானியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து செய்ய போகிறாங்க. ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான்.
நாட்டு கோழி கறி ரெடி ஆயிடுச்சு. வாசனை கம கமன்னு வருது.
அங்கே ஊட்டியில்
ஆ.
ஊட்டியில் காஞ்சி போனவங்களுக்குலாம் இங்கே வாசனை கம கமன்னு தான் வரும்.
தேவயானி தான் சமைச்சிருக்காங்க கஷ்டப்பட்டு.
ஆனால் எங்கள் அக்காவுக்கு அதிகமாக இருக்கணும்.
ஆமாம், அதனால் அதிகமாக வைக்கணும்.
அம்மா தான்ப்பா நிறைய சமைச்சது.
அப்படியா?
நான் மீன் மட்டும்தான் வறுத்தேன்.
சரி, நீ தான் நிறைய சமைச்சேன்னு பார்த்தேன் நான்.
கூட ஹெல்ப் பண்ணுச்சுல்ல, அதுக்காக தரணும்ல. ம்.
ஆ.
தேவயானி வந்து பெரிய மீனாக வச்சிடலாம். தேவயானி தான் கஷ்டப்பட்டு வறுத்துருக்காங்க.
ஆனா அப்பா, நீ தானேப்பா கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய மீனை பிடிச்சி வந்திருக்க.
ஓகே, வந்த ராசி பெருசு பெருசாக ஆப்பிடுச்சு நம்மளுக்கு. விக்கிக்கும்.
சொன்னோன்ற ஒரு வார்த்தைக்காக பெரிய பெரிய மீனாக எடுத்துன்னு வந்திருக்காரு.
ஆமாம்,
வேறு
ஓகே.
பிடிக்க சொன்னோடனே எங்க அப்பா நல்லா நிறைய பெரிய பெரிய மீனா பிடிச்சி வந்துட்டாரு.
எங்களுக்காக.
மீன் குழம்பா ஃபஸ்ட்டு?
ஆ, மீன் குழம்பு.
ஆ.
மீன் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு நல்லது தான், கெடுதல் கிடையாது.
அது எங்கள் அப்பா இப்போ பிடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வேறு செஞ்சுருக்கோம். அது எவ்வளோ நாள் சாப்பிட்லாம்.
ஆமாம்.
அப்பா நீ வச்சுக்கல பாரு.
ம் ஆமாம். ம் வச்சுக்கோ.
நாட்டுக்கோழி தொக்கு.
நாட்டுக்கோழி தொக்கு செம்மையாக. இதுதான் கலர்ஃபுல்லாக இருக்குப்பா.
இத்தனை ஐட்டம் இருக்கும்போது பார்க்க எச்சி ஊறுது.
ம் இந்தா, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க.
ம் வாப்பா சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊட்டியில் போய் உயிர் போன நாக்குக்கு இங்கே இவங்க புத்துயிர் கொடுக்குறாங்க. எங்கள் வீட்லேயும் தேவயானியும் சேர்ந்து அட்டகாசங்க குழம்பு விறகு வேறு செஞ்சுருக்காங்க. ஆஹா பாருங்க, மீனை பாருங்கள். போனோடனே பெரிய மீன் ஆப்பிடுச்சு.
இந்த குழம்புக்கு மெயின் டேஸ்ட்டே நீ பிடிச்சி வந்தலப்பா, அதை ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் செஞ்சுட்டோம்.
ம்
அதனால தான்.
பா, கிட்டத்தட்ட 10 நாள் காஞ்சிட்டோம் இல்லை?
ம்
என்ன தான் இருந்தாலும் நம்ம சாப்பாடு, நம்ம வீட்டில் சாப்பாடு டேஸ்ட்டு தான்.
எப்படா ஊருக்கு வந்து அக்கா செய்கிற சாப்பாடு சாப்பிடுவோம்னு இருந்தோம். அக்கா அம்மா செஞ்சு சூப்பராக செஞ்சுட்டாங்க.
நான் மீன் மட்டும்தான்டா வறுத்தேன், அம்மா தான் செஞ்சது எல்லாத்தையும்.
காரஞ்சாரமாக செஞ்சுருக்காங்க.
ஊட்டிலேருந்து வரும்போதே பயந்துகிட்டே வந்தோம். ஐயோ எங்கடா ஊட்டிலேருந்து இறங்கின உடனே ஒரே வெயில் கொளுத்ததோ அப்படின்னு நினச்சோம்.
ஆமாம்
கொளுத்து அப்படின்னு நினச்சோம். ஆனால் கொளுத்தலை.
வர வழி ஃபுல்லாக மழை,
நாங்கள் ஊட்டியை தான் கூட்டிட்டு வந்துட்டோமே கூடவே.
ஆமாம்.
செம மழை.
இப்பயும் கிளைமேட் வந்து அப்படிதான் இருக்கு.
நம்ம வந்து ஊட்டிலேருந்து மேட்டுப்பாளையம் கொடிவேரி வர வரைக்கும் வெயில், செம வெயில். கொடிவேரி அணையிலேருந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆமாம், அது வந்து பாண்டிச்சேரி வரைக்கும் நமக்கு பாண்டிச்சேரி டச் பண்ணுற வரைக்கும் மழை தான்.
குளு குளுன்னு கிளைமேட். ம்
நாட்டுக்கோழி.
ஆமாம்,
நாட்டுக்கோழியை பொறுத்தவரையும் எலும்பு அதிகமாக இருக்கும், சுவை வந்து வேறு லெவலில் இருக்கும்.
நேற்றும் பார்த்தீங்கன்னா வெயில் இல்லை, இன்றைக்கும் வெயில் இல்லை.
ம்
நாங்கள் வந்த அன்றைக்கும் வெயில் கிடையாது, மழை தான்.
நம்ம தான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று காமிச்சிட்டே வரோமே, சப்ஸ்கிரைப் பார்த்துட்டே இருக்காங்களே.
ம் நாட்டுக்கோழி தொக்கு ஐயோ செம்ம டேஸ்ட்டுங்க. நல்லா
மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே செம்ம டேஸ்ட்டு.
எனக்கு வந்து நாட்டுக்கோழி சூப்பராக இருக்குது. மீன் வந்து அடிக்கடி சாப்பிட்டு வந்ததுனால அதை விட எனக்கு இது டேஸ்ட்டாக தெரியுது.
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
சட்டியே காலியாக போகுதே.
ஆ ஆ
சட்டி காலி வர மாதிரி இருக்குது.
ஆமாம்,
குழம்பு இங்கே இருந்தது.
இடம்
நாங்கள் 3 பேர் வந்து 6 பேர் சமம் அப்படிதானே யோசிக்கிறாங்க.
தேவயானி நினைக்கிறா நம்மளை பாராட்டுறாங்களா இல்லை கலாய்க்கிறாங்களா?
ம் இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா மணி 5:30 மணி ஆகுது சாயந்தரம். காலையில் மீன் பிடிச்சி கோழி அடித்து எல்லாம் ரெடி பண்ணுறது இவ்வளோ நேரம் ஆகி போச்சு. இதோட நைட் சாப்பிட மாட்டோம், அவ்வளோதான். ஆஹா, அப்பா அப்படியே பார்க்கும்போதே சாப்பாடு இன்னும் எத்தனை தட்டு வேணாலும் சாப்பிடலாம் போல.
சாப்பிடுங்க, நம்ம வீட்டு தானே. நான் ஹோட்டலில் சாப்பிட்றோம். ஐயோ எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா எக்ஸ்ட்ரா காசாகுமேன்ட்டு.
எவ்வளோ நேரம் சாப்பிட்லாம், ஆனால் வயிறு பத்தாதுல்ல.
உண்மையாலுமே இந்த குழம்பு வச்சவங்க, இந்த மீன் குழம்பு வச்சவங்கலாம், ஆமாம்,
கையில் தங்க வளையல் போடணும். இந்த டைலாக் எப்பவுமே அடிக்கடி சொல்லுவார் எங்க அப்பா.
அவர் வாயை மட்டும்தான் வடை சுடுவார், வாயில் மட்டும்தான் வடை சுடுவார்.
நிஜ வாழ்க்கையில மீன் சுடுவாரா?
பார்த்தியா, உண்மையா கௌலியே சொல்லிடுச்சே.
நிலாவில் வந்து பாட்டி இருக்கு பாருன்னு சொல்லிட்டு வடை சுத்து பாருன்னு சொல்லிட்டு சாப்பாடு விட்டுவாங்க. அதனால் நிலாவில் பாட்டி வடையாக சுட்டுன்னு இருக்கு. எல்லாம் நீங்கள் வந்து அப்படியே பெருமையாக ஏற்றுக்கணும், அவ்வளோதான். ஒரு பவுன் நகை வந்து இப்போ ஜிஎஸ்டியோடு சேர்த்து 90,000 1 லட்ச ரூபா வருது.
நாங்கள் கேட்கவே இல்லையே. நீங்களா நான் வாங்கி பா இந்த செஞ்ச கைக்கு வளையல் போடணும்னு சொல்லிட்டு வாயில் வடை சுட்டா எப்படி? 10 வாட்டி சொன்னால் ஒரு வாட்டியாவது செய்யணும். 10 வாட்டியுமே செய்கிறது இல்லை.
நான் சொல்கிற வார்த்தை கூட நீங்கள் வந்து என் வாயை மூட்டிங்க.
ம் ம்
அதாவது இந்த செஞ்ச கைக்கு வளையல் போடலாம் தங்க வளையல், ஆனால் இப்போதைக்கு அது வசதி இல்லையேன்னு தான் சொல்ல வந்தேன்.
ம்
அதுக்குள்ளே நீங்கள் வாயை மூட்டிங்க.
ஓ பா,
இந்த கோழிக்கறி இருக்கும்போது மீன் பக்கமே வாய் போக மாட்டேங்குது. இதுவும் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குது.
வாய் போகாது, கை தான் போகும்.
ம் கை போக மாட்டேங்குது.
இப்படி அவர் வளரும் போது நான் எடுத்து எடுத்து சொல்லுவேன், கரெக்டாக சொல்லுவேன்.
ம் ம் ம்
நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அண்ணன் பேசி முடிக்கட்டும் அப்புறம் பேசுங்க அப்படின்றீங்க. நான் திருத்துறேன் அவர், அவ்வளோதான். இப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லிக் கொடுக்குறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்கிறீங்க. நான் என்ன செய்கிறது?
அதாவது நம்ம நம்ம இருக்கிறதுல என்ன என் மேலே அதிகமாக பாசம், அதனால் அவங்க சொல்கிறாங்க போது.
பாசத்துக்காக இல்லை, யாரோ தப்பாக சொன்னாலும் அதை திருத்தி சொல்கிறது தான் நம்ம கூட இருக்கிறவங்கள, பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி பசங்களாக இருந்தாலும் சரி, அது கடமை நமக்கு.
அப்பா நாட்டு கோழி கறி குழம்பு ஊற்று.
ம் ம் உனக்கு இல்லாததா? வந்தோடனே என் பையன் போய் தாமராளியை பிடிச்சி வந்துட்டான். குளத்துல போய் தாமராளியை அறுத்துட்டு வந்துட்டான். அதுவும் வாசனை சூப்பராக இருக்குது. வாழை இலை, தாமரை இலை அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சுட சுட போட்டு சாப்பிட்டா சத்து, வாசனையும் சூப்பராக இருக்கும்.
சத்து.
என்னப்பா கடகடன்னு சாப்பிட்டேன், ஆனால் வறுத்த மீன் அப்படியே இருக்கு.
அப்பாவுக்கு பசி, அது இல்லாமல் ருசி வேறு.
ம் ஆமாம்.
பசியில் ருசி சேர்ந்து போச்சுன்னா
ம்
எந்த பக்கம் அதிக ருசி இருக்கோ அங்கே சாப்பிட்டாங்க.
கட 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 கடன்னு இறங்கிடும்.
ம்
நம்ம காஞ்சமோ இல்லையோ ஊட்டியில் உங்கள் அப்பா காஞ்சு போயிட்டார். விக்கிக்கான சாப்பாடு சரியாக செட் ஆகலை, பிடிக்கல எதுவும்.
ம் செம சூப்பரான சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போகும்போது தான் தெரியுது நம்ம வீட்டோடைய சூழ்நிலையை நினச்சி பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே உள்ள சாப்பாடு வேறு எங்கேயுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குது. அது அவங்கவுங்களுக்கு செட் ஆகும். நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள சாப்பாடு தான் சூப்பர். இவங்க பொறுமையாக சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டோம். சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது. நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். மீன் அப்புறமா சாப்பிட்டுப்பேன்.
நாங்கள் காலி பண்ணுறோம்.
பாய்.
பாய் பாய்.